நமஸ்காரம். உபன்யாச சீசன் மார்கழி மாதம், கச்சேரி சீசன், இன்னும் ஒரு மாதம் கழிந்தால் நாட்டிய சீசன். இப்படி எல்லா விதமான கலை கலாச்சாரத்தில் நாம் ஈடுபட்டு வருகிறோம். அந்த காலம் இது. இது நாட்டியம், சங்கீதம், உபன்யாசம் என்பது மட்டும் இல்லாமல் எந்த விதமான கலை கலாச்சாரமாக இருக்கட்டும், ஒரு சிற்பக்கலை, ஏன் உலகத்தில் இருக்கும் படைப்பு, உலகமே படைக்கப்பட்டிருக்கிறதே, ஒரு கோலம் போடுகிறோம், கோலம், கொலு வைக்கிறோம், கொலுவுக்காக பொம்மை பண்ணுகிறோம். இப்படி எதுவாக இருந்தாலும் என்ன பயனுக்காக இருக்கிறது? ஒரு சொற்பொழிவுக்கு சென்றோம், கேட்டோம், அந்த ஆன்மீக சொற்பொழிவால் என்ன பயன்? பாட்டு கச்சேரிக்கு போனோம், கேட்டோம், என்ன பயன்? எல்லா தெருக்களும் ஒரு ஊரை நோக்கி போகின்றனன்னு சொல்லுவார்கள். ஆல் ரோட்ஸ் லீட் டுன்னு சொல்லுவது இல்லையா? அதப்போல் இந்த பல கலைகள், கலாச்சாரங்கள் இவை எல்லாமே பக்தியை வளர்ப்பதற்காகவே ஏற்படுத்தப்பட்டவை. ஏதோ ஒரு விதத்தில் நம் மனத்தை நன்னெறிப்படுத்தி பக்தி விதையை விதைத்து அதை வளர்த்து கொடுக்கும். ஒரு நல்ல சங்கீதம் பாட்டு கேட்கிறோம், அதில் இருக்கும் பாவம், ராகம், தாளம், எழுதப்பட்ட செய்யுளின் பொருள், இது ஒவ்வொன்றுமே பக்தியை நன்கு விழிக்க வைக்கும். அது இல்லாமல் சங்கீதத்தை சங்கீதத்துக்காக மட்டும் கேட்டேன் என்று சொன்னால் அது எப்படி மகிழ்ச்சியை கொடுக்கும்? என்ன செய்யும்? நம் உடலில், நம் உள்ளத்தில் என்ன மாறுதலை கொண்டு வரும்? உள்ளூர மயிர்கூச்செறியும் சிலிர்க்கும் ஒரு அனுபவத்தை கொடுக்க வேண்டும். அப்பதான் நமக்கு மகிழ்ச்சி வரும். பஜனை பண்ணுகிறோம், கால்கள் தாளம் போடுகின்றன, கை தாளம் போடுகிறது, உடம்பு இப்படி அப்படி ஆடுகிறது. அந்த ஒரு சிலிர்ப்பை, இனம் புரியாத ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்கிறது.
அது வர வேண்டுமானால் அது வெறுமனே ஒரு பாட்டாக இருந்து வர முடியாது, வெறுமனே ஒரு வாத்தியமாக இருந்து வர முடியாது. அந்த சிலிர்ப்பு பக்தியால் தான் ஏற்படும். ஒரு பொருளை சாப்பிடுகிறோம், நல்ல சக்கரை பொங்கல், அது மகிழ்ச்சியை கொடுக்கும், அது சந்தேகம் இல்லை. ஆனா அந்த மகிழ்ச்சி வேறு, ஒரு கச்சேரி கேட்டு நாம் படும் இன்பம் வேறு. கண்டிப்பா அது உயர்ந்ததாக இருக்கும். அது நம் உள்ளத்தில் தோய்ந்திருக்கும் பக்தியின் வெளிப்பாடாக இருக்கவே தான் அப்படி தெரிகிறது. ரொம்ப அழகழகான இடங்களை உலகத்தில் காண்கிறோம். அதில் என்ன பக்தி இருக்கிறது நீங்க நினைக்கலாம். இப்படி ஒன்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதே, படைக்கப்பட்டிருக்கிறதே, அது என்ன மரமும் செடியும் கொடியும் பேசி வைத்துக் கொண்டா அழகழகான இடங்களை படைத்துவிடும்? உலக ஆச்சரியங்கள்னு சொல்லுகிறார்கள். நான் இயற்கை ஆச்சரியம் பற்றி சொல்லுகிறேன். நாம் கட்டி வைத்தது இருக்கட்டும், இது உருவாயிருக்கிறது என்று உருவாயித்து என்று கூட தெரியாது, அவ்வளவு காலமாக இருக்கும். அதை போல் மலைத்தொடர்களோ, அதுக்கு நடுவில் இருக்கும் சுனைகளோ, ஏதேதோ உலகத்தில் எவ்வளவா வியப்புகள். அது அத்தனையும் படைப்பின் வியப்பைத்தான் புரிய வைக்கும். அப்ப படைப்பாளி எப்படி இருப்பார், எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறார் என்று மறுபடியும் அந்த படைப்பாளியான கடவுளை நினைத்து பக்தி தான் பெருகும். சிற்பங்களை பார்க்கிறோம், நம் மனத்தை ஈர்ப்பதற்குத்தான் சிற்பங்கள். ஏதோ அவசர கதியான வாழ்க்கையில் நம் மனம் ஓடிக்கொண்டிருக்குமானால் அதை திருப்பி நல்வழிப்படுத்தி பக்தியை வளர்த்து விடுவதுதான் சிற்பங்களே. கோலம் போட்டாலும் அது தெரிகிறது, விளக்கேற்றினால் தெரிகிறது. ஆகவே நம்முடைய கலை கலாச்சாரம் அது எதுவாக இருந்தாலும் பக்திக்காகங்கிற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பாடுபவரோ பேசுபவரோ ஆடுபவரோ எது செய்பவராக இருந்தாலும் அந்த கலைக்குரியவர் இது என் பெருமை என்று நினைத்துவிட முடியாது. ஏனால் பாட்டெழுதியவர் ஒருத்தராக இருப்பார், மெட்டமைத்தவர் ஒருத்தராக இருப்பார், பாடுபவர் ஒருத்தராக இருப்பார், கேட்பவர்கள் வந்திருக்கிறார்கள் எத்தனையோ. அது எதுவுமே ஒருத்தருடையது அல்ல.
எவ்வளவோ மகான்கள் எல்லாம் பெரிய பெரிய சங்கீதம், எவ்வளவோ அழகான பாடல்கள் பாடியிருக்கிறார்கள் பக்தர்கள். அந்த உணர்ச்சியை, அந்த ஒரு உள்ளத்தின் பாவத்தை, அந்த தூய்மையை இன்று கேட்பவரிடத்தில் கொண்டு வர முடியுமா? அதற்குத்தான் எல்லாருடைய முயற்சியும். அது எந்த கலையாகவும் இருக்கட்டும், கிராமிய கலைகளாக இருக்கட்டும், ஆதிகாலத்திலேருந்து வரக்கூடிய பழங்குடி கலைகளாக இருக்கட்டும், எதுவுமே பக்தியை நோக்கித்தான் செல்லும். இந்த உண்மை புரிந்து கொண்டு எந்த கலையிலும் ஈடுபட வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.